சாணியை கூட அள்ளி குந்தூர் மேலே இருக்கிற சிவலிங்கத்தை அகற்றி எதிர்ப்பை தெரிவிங்க முற்றுப்புள்ளி வைத்துள்ளார். சிங்கள மக்களை இப்போ கொந்த Viewers, welcome to Mister Sathi view. இன்றைக்கு இந்த சேனலில் என்ன பார்க்க போறீங்கன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், தமிழினை பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். திருகோணமலை விகாரை, தமிழின அடக்குமுறை, இந்த விஷயங்கள் ரெண்டு மூணு நாளாக மிகப்பெரிய பேசும் பொருளாக போய் கொண்டிருக்குது. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த விஷயம் இன்றைக்கு நேற்று நடக்கிற விஷயம் இல்லை. யாழ்ப்பாணத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தமிழருடைய காணிகளை ஆக்கிரமித்து போட்டு அங்கே விகாரைகள் அமைச்சாங்க. அதை தொடர்ந்து முல்லைத்தீவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சிவலிங்கம், குருந்தூர் மலையில் இருக்கிற சிவலிங்கத்தை அகற்றி போட்டு அங்கே விகாரை அகற்றினாங்க. இப்படியே ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்து கொண்டிருக்குங்க. தமிழர் ஒடுக்குமுறை இது சொன்னாங்க. மக்கள் எல்லாரும் வந்து சும்மா ஃபோனுகளில் பார்த்து போட்டு அப்படியே வீட்டில் இருந்தால் பிரியோசனம் இல்லை. என்ன ஒரு விஷயம் நடக்குதுன்னு சொன்னால் அந்த விஷயத்தில் போயிட்டு எதிர்ப்பை தெரிவிங்க. ஏன்னு சொன்னால் புத்தர்சிலை தமிழ் வடக்கு கிழக்கில் ஒன்று புத்தர்சிலை வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. என்ன சிங்கள மக்களே இப்போ கொந்தளிச்சு கொண்டு நிற்கிறாங்களே, ஏன் அங்கே கொண்டு வைப்பான்? ஆ புத்தர்சிலை ஏன் என்னத்துக்காண்டி அங்கே கொண்டு வைக்கிறீங்க? நீங்கள் வந்து திரும்ப ஒரு யுத்தத்தை உருவாக்குறதுக்கான நடைமுறைகள் நடத்தி கொண்டிருக்கிறீங்கன்னு சொல்லி சொல்கிறாங்களே. அதை தொடர்ந்து நேற்று நீதிமன்றத்தினால் கூறப்பட்ட விடயம் என்னவென்று பார்த்தீங்கன்னு சொன்னால், வருகிற பதினாறாம் டிசம்பர் பதினாறாம் தேதி வரை எந்த ஒரு கட்டுமான பணியும் அங்கே நடத்தக்கூடாது என சொல்லியிருக்கிறாங்க. அதைத் தொடர்ந்து ஜனாதிபதி அவர்கள் நேற்றைய தினம் பாராளுமன்றத்தில் இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்துள்ளார். இருந்தாலும் எதிர்க்கட்சிகள் வந்து இந்த பிரச்சனையை வந்து சும்மா விடுவதாக இல்லை. ஏன்னு சொன்னால் அவர்கள் அவர்கள் வந்து இந்த பிரச்சனையை வந்து ஒரு அரசியல் ரீதியாக பார்க்கிறார்கள். தமிழர்களுக்கும் சிங்களவர்களுக்கும் இடையே மூட்டிவிட்டால் அது மிகப்பெரிய கலவரங்கள் ஆகும் ஆகலாம், இந்த அரசியலை வீழ்த்தலாம் என அவர்கள் யோசிச்சு கொண்டிருக்கிறார்கள். ஏன்னு சொன்னால் இந்த அரசியலை வந்து கொஞ்சம் நல்லா நடக்கிறதால இந்த அரசியலை வீழ்த்தி போட்டு அவங்க வந்தால் தான் இன்னும் கொள்ளையடிக்கிறாங்க. ஒரு தமிழர்களை எவ்வளோத்துக்கு எவ்வளோ அடக்கலுமோ அவ்வளோத்துக்கு அவ்வளோத்துக்கு அடக்கி வச்சிருக்கணுமென்று எப்படியெல்லாம் யோசிச்சு என்ன எல்லாம் செய்கிறாங்கன்னு பாருங்க. திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம் தொடர்பில் வந்து கஸ்தப தேரருக்கு மிகப்பெரிய நெருங்கிய தொடர்பு இருக்குன்னு சொல்லி நியூஸ் மீடியாக்கள் எல்லாம் போட்டு கொண்டிருக்காங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் கஸ்தப தேரர் வந்து மிகப்பெரிய ஒரு இனவாதி. என்ன கஸ்தப தேரர் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அவர் வந்து மிகப்பெரிய ஒரு இனவாதின்னு சொல்லி முழு பேருக்குமே தெரியும். அவருக்கு காசு கொடுத்தா என்ன என்ன அவருக்கு காசு கொடுத்தால் சாணியை கூட அள்ளி தின்னுவேர். அப்படியேப்பட்ட மனுஷன் தான் கஸ்தப தேரரா. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் வருகின்ற இருபத்தி ஓராம் தேதி நாளைக்கு நாளைக்கு வந்து அரசுக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு பேரணி ஒன்றை உருவாக்க மிகப்பெரிய ஒரு பேரணி ஒன்றை நடத்த போகிறார் நாமல் ராஜபக்ச. அவர் வந்து தலைகளாக குட்டிக்காரன் குட்டிக்காரனை அடித்தாலும் அடுத்த முறை அவர்கள் வர முடியாது. ஏன்னு சொன்னால் அவர்களுடைய ஆட்சிகளை மக்கள் பார்த்து விட்டார்கள், மக்கள் திருந்தி விட்டார்கள் என்று அவர்களுக்கு இன்னும் விளங்கவில்லை. அடுத்த ஆட்சியில் பாருங்கள். தயவு செஞ்சு மறக்காமல் ஷேர் பண்ணுங்க. பாய்.